நம்ம ஏற்கனவே இந்த ஹீலி ப்ராடக்ட்டை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதில் வந்து ஹீலிங் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இருந்தோம். இது வந்து ஹீலிங் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே அந்த ஹீலி ப்ராடக்ட் மூலிமா ஹீலிங் மெடிடேஷன் பண்ணால் கண்ண மூடி உட்காந்தா கூட எனக்கு ஆஃபீஸ் ஞாபகம் அது ஞாபகம் தான் வருது, நான் என்ன பண்ணுறது, பீஜ மந்திரங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் டைம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த ஃப்ரீக்வன்சி மூலயமா சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் சரி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, வாழ்க்கையை முன்னேற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரியாகும், சக்கரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரியாகும், பொருளாதார தடைகள் இருந்தாலும் அதுவும் நீங்க ஆரம்பிக்கும். நம்ம மனநிலை தாங்க பொருளாதார தடைக்கு முக்கியமான. நிறைய ஐடியாஸ் கிரியேட் ஆகுது. அதனால் வந்து கொண்டு வந்தால் லைஃப்பில் சூப்பராக டெவலப் ஆகும். நான் என்னோடய லைஃப் மட்டும் இல்லைங்க, எனக்கு உருவாகக்கூடிய தாட் ப்ராசஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணனா பல மக்களுக்கு நல்லது நடக்கும். இப்போ சயின்டிஸ்ட்லாம் நிறைய கண்டுபிடிக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ விஷயம் பெரிய விஷயங்கள் கண்டுபிடிச்சி எல்லாருக்கும் நல்லது பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பல நல்லது நடக்கும். அது எப்படி கொண்டு வருதுன்னு தெரியல. இந்த மாதிரி நம்ம பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, பொருளாதாரம் சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சரி, புகழடைகிறதா இருந்தாலும் சரி, நமக்கு நல்ல விஷயங்களை வெளியில் கொண்டு வரதாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அந்த கோச் அனாலிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் 10 விஷயங்கள். இன்ஃபேக்ட் உங்களுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியலனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு உங்கள் ஆறாவை சக்கராவை அனலைஸ் பண்ணிவிட்டு அதை ரன் பண்ணிவிட்டு அதை அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவைப்படுகிறது நம்மளே சொல்லிவிடுவோம். நீங்கள் சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ஏற்கனவே இந்த ஹீலி ப்ராடக்ட்டை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதில் வந்து ஹீலிங் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இருந்தோம். இது வந்து ஹீலிங் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே அந்த ஹீலி ப்ராடக்ட் மூலிமா ஹீலிங் கொடுக்கலாம். இப்போ அந்த ப்ராடக்ட் வாங்கி ஹீலிங் கொடுக்கணும்னு நினச்சாலும் ஓகே தான், இல்லை நான் ஹீலிங் எடுத்துக்கணும்னு நினச்சாலும் ஓகே தான். ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சரியாகும். சக்கரங்கள், சக்கராஸ் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பாருங்கள், 7 சக்கரங்கள், 7 ஆதார சக்கரங்கள், 7 ஆதார சக்கரங்கள் கிளென்ஸ் ஆகும். எப்படி மூச்சு காற்று உள்ளே போயிட்டு வெளியில் வருதோ, மூச்சு காற்று எப்படி நமக்கு பிரதானமாக தேவைப்படுகிறதோ, அதே மாதிரி சக்கரங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு சக்கரமும் ஒரு ஒரு விதமான சக்தி நிலையில் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சக்தி நிலை நமக்கு முழுசாக வந்து சேர்ந்து தேவையில்லாத விஷயங்கள் வெளியில் போனால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எப்படின்னா உடம்பு சிறப்பாக இருக்கும், உடம்பு மனசு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அப்போ ஒரு சக்கரம் இயங்குறது இப்படி இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ எனர்ஜி ரிசீவ் பண்ணுறாங்க, எனர்ஜி வெளில அனுப்புகிறாங்க. எனர்ஜி ரிசீவ் பண்ணுறது பிரபஞ்சத்துலேருந்து ஒரு சக்தியை ரிசீவ் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட இந்த தேவையில்லாத கழிவு சக்தியை வெளியில் அனுப்புகிறாங்க, திரும்ப ரிசீவ் பண்ணுறாங்க, திரும்ப வெளியில் அனுப்புவாங்க. ஒரு ஒரு சக்கரமும் ஒரு ஒரு மாதிரி இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த சக்கரங்கள் எப்பயுமே சுத்தமாக இருந்தால்தான். இப்போ உடம்புல லங்ஸ் நல்லா க்ளீனாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மூச்சுக்காற்று நல்லா போயிட்டு நல்லா வெளில வரும். அதே மாதிரி சக்கரங்கள் சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த முழுமையான சக்தி கிடைக்கும். அப்போ நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய டெக்னிக் இருக்குது சக்கரங்களை சரி பண்ணுறதுக்கு. பீஜ மந்திரம் சொல்லி சரி பண்ணலாம், அந்த கலர்ஸ் மூலியமாக சரி பண்ணலாம், உட்காந்து மெடிடேஷன் மூலியமாக சரி பண்ணலாம். பல விஷயங்கள் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எனக்கு வந்து மெடிடேஷன் பண்ணால் கண்ண மூடி உட்காந்தா கூட எனக்கு ஆஃபீஸ் ஞாபகம் அது ஞாபகம் தான் வருது, நான் என்ன பண்ணுறது, பீஜ மந்திரங்கள் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் டைம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த ஃப்ரீக்வன்சி மூலயமா சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் சரி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, வாழ்க்கையை முன்னேற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரியாகும், சக்கரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரியாகும். பொருளாதார தடைகள் இருந்தாலும் அதுவும் நீங்க ஆரம்பிக்கும். நம்ம மனநிலை தாங்க பொருளாதார தடைக்கு முக்கியமான காரணம். அப்போ மனநிலை மாறுவதற்கான வாய்ப்புகள் கிடைச்சி மனநிலை மாற ஆரம்பிக்கும். அதனால் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சி நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிஸை எடுத்து நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரத்தை முன்னேற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிக்கிட்டு தான் இருக்கும் இந்த ஹீலிங் மூலியமாக ஹீலிங் கொடுத்து ரன் பண்ணும்போது. இதை தவிர நம்ம ஆன்மான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஆத்மாவுக்கும் நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்குது. இது மூலியமாக ரன் பண்ணும்போது, ஹீலிங் மூலியமாக ரன் பண்ணும்போது. இதில் இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? கோச் அனாலிசிஸ்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? எனக்கு வாழ்க்கையில் இதை சாதிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது. ஏதோ ஒரு ஆசை, நீங்கள் எம்பி ஆகணும், பிஎம் ஆகணும், சிஎம் ஆகணும், நான் பெரிய பிஸ்னஸ் பண்ணணும், அதெல்லாம் வேணாங்க, நான் நிம்மதியாக வாழணுங்க. நான் ஒரு பாசிட்டிவ் தாட் ப்ராசஸோடு இருக்கேன். அந்த பாசிட்டிவ் தாட் ப்ராசஸ் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எனக்கு நிறைய ஐடியாஸ் க்ரியேட் ஆகுது. அதை நான் வந்து கொண்டு வந்தால் லைஃப்பில் சூப்பராக டெவலப் ஆகும். நான் என்னோடய லைஃப் மட்டும் இல்லைங்க, எனக்கு உருவாகக்கூடிய தாட் ப்ராசஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணனா பல மக்களுக்கு நல்லது நடக்கும். இப்போ சயின்டிஸ்ட்லாம் நிறைய கண்டுபிடிக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ விஷயம் பெரிய விஷயங்கள் கண்டுபிடிச்சி எல்லாருக்கும் நல்லது பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பல நல்லது நடக்கும். அது எப்படி கொண்டு வருதுன்னு தெரியல. இந்த மாதிரி நம்ம பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதாக இருந்தாலும் சரி, பொருளாதாரம் சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சரி, புகழடைகிறதா இருந்தாலும் சரி, நமக்கு நல்ல விஷயங்களை வெளியில் கொண்டு வரதாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அந்த கோச் அனாலிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் 10 விஷயங்கள் இருக்குது. நம்ம லைஃப்பில் எதை அச்சீவ் பண்ணனாலும் இந்த 10 விஷயங்கள் தேவைப்படுதுங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டி, நிச்சயமாக ஸ்பிரிச்சுவாலிட்டி தேவை, ஃபினான்ஸ் தேவை, பர்சனல் ரிலேஷன்ஷிப் தேவை, எமோஷ்னல் பேலன்ஸ் எப்பயுமே நம்ம கூட இருக்கணும், சோஷியல் ரிலேஷன்ஷிப் வேணும், நம்ம கரியர் எதை ஃபோக்கஸ் பண்ணி கரியர் போயிட்டுருக்குன்னு தெரியணும், நம்ம கோல் கரெக்டாக இருக்கான்னு நமக்கு தெளிவாக தெரியணும். நமக்கு ஒரு கோல் ஃபோக்கஸ் பண்ணி போனால் கோல் கரெக்டாக இருக்கான்னு தெளிவாக தெரியணும். ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கணும். செல்ஃப் ஒர்த் நிச்சயமாக சரியாக இருக்கணும். நம்மளோட பொட்டன்ஷியல் என்ன நமக்கு தெளிவாக தெரிய வேண்டும். இந்த 10ம் சரியாக இருந்தால் நம்ம நிச்சயமாக அதை அடைய முடியும். அப்போ அந்த 10ல் எது சரியாக இருக்குது, எது சரியா இல்லைன்னு நம்ம எப்படி ஆராய்ச்சி பண்ணுறதுன்னு பார்த்தா, இந்த ஃப்ரீக்வன்சி ரன் பண்ணுறது மூலியமாக, அந்த கோச் அனாலிசிஸ்ன்னு சொன்ன பாருங்கள், அது ரன் பண்ணுறது மூலியமாக நமக்கு அந்த ரிப்போர்ட்டே காமிச்சிடும். எது உங்ககிட்ட பேலன்ஸாக இருக்குது, க்ரீனில் இருக்குது பாருங்கள், இப்போ பிக்சரில் வருது பாருங்கள், க்ரீனில் இருக்கிறதெல்லாம் நல்லா பேலன்ஸாக இருக்குது, எல்லோவில் இருக்கிறதெல்லாம் சுமாராக இருக்குது, ரெட்டில் இருந்துச்சுன்னா அந்த ரெட்டு வந்து இன்னும் நம்ம உயர்த்தி கொள்ள வேண்டும், அதை வந்து நம்ம அதில் ஸ்டெப்பே எடுக்கலன்னு அர்த்தம். சரி, இதெல்லாம் எப்படிங்க பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? இதுலேயே ஹீலிங் கொடுத்துடலாம். அப்போ உங்களுக்கு என்ன தேவைப்படுகிறது, என்ன தேவையாக இருக்கிறது, இன்னும் எது ஆரம்பிக்க வேண்டியது இருக்குன்னு எல்லாமே பார்த்து அதற்கான ஃப்ரீக்குவன்சி ரன் பண்ணும்போது நமக்கு தேவையான விஷயங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் சாதனை செய்ய ஆரம்பிப்போம். நமக்குள்ளே இருக்கிற பொட்டன்ஷியல் நல்லா வெளிப்படுத்தணுமா செய்ய ஆரம்பிப்போம். எல்லாமே இதில் நடக்க ஆரம்பிக்கும். இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. அதனால் உங்களுக்கு ஹீலிங் மூலியமாக ஹீலிங் தேவைப்படுகிறது என்றால் நீங்கள் தாராளமாக வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஃபேக்ட் உங்களுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியலனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு உங்கள் ஆறாவை சக்கராவை அனலைஸ் பண்ணிவிட்டு அதை ரன் பண்ணிவிட்டு அதை அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவைப்படுகிறது நம்மளே சொல்லிவிடுவோம். நீங்கள் சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது.
சரி, அப்போ என்னோடய தேவைகளை நிறைவேறுன்னு சொல்கிறீங்க, அதுக்கு நான் எப்படி என்னென்ன பேசணும், எப்படி நான் கேட்குறது அப்படின்னு கேட்டால், நீங்கள் அது கேட்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் டீட்டெயிலாம் நான் கேட்குறேன். அந்த கேட்கும்போது அந்த டீட்டெயில் எனக்கு அனுப்புங்க. உங்கள் ஃபோட்டோ முக்கியமாக தேவை. உங்கள் ஃபோட்டோ வந்து பக்கத்தில் ஃபேஸ் வந்து க்ளோஸ்அப்பாக இருக்கிற மாதிரி நல்லா கண்கள் பெருசாக ஓப்பன் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா அந்த கண்கள் மூலியமாக தான் ஆராவை ஸ்கேன் பண்ண முடியும். உங்கள் ஆரா, உங்கள் சக்கராஸை ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தேவைப்படுகிறது தெளிவாக சொன்ன பிறகு உங்களுக்கு அதை நீங்கள் நம்புவீங்களா? ஓகே, இந்த மைண்ட் செட் எனக்கு இருக்குது, ஆமாம், இதை பற்றி நான் நோக்கி போயிட்டுருக்கேன். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சோ இல்லை உங்களுக்கு தெரியாமலோ இருக்கக்கூடிய உங்களை தேவைகளை நம்ம ஆரா ஸ்கேன் பண்ணி சக்கரா ஸ்கேன் பண்ணி சொல்லும்போது சொல்லிட்ட பிறகு அதுக்கு என்ன தேவையோ அதுக்கான ஃப்ரீக்குவன்சி ரன் பண்ணி உடல், மனம், ஆன்மா, பொருளாதாரம், சக்கராஸ் எல்லாத்தையுமே கிளென்ஸ் பண்ணி சூப்பராக கொண்டு வந்து சேர்க்கலாம். கொண்டு வந்து உங்களுடைய வாழ்க்கையை சூப்பராக முன்னேற்றலாம். இப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜி இருக்குதுன்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கலாம். வாழ்க வளமுடன்.